அக்கா அங்கே இருந்து கொண்டு வந்தவா. நாங்கள் அந்த வழிபாடு தொடர்ந்து கோப்பாயில ஒரு குடும்பமா செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில அந்த மாதா போன முறை நாங்கள் போன வருஷத்துக்கு முதல் நடந்த நாங்கள் நடந்து இந்த வரை நான் சொல்றேன் நான் சொல்றேன்
நீங்கள் சொல்லுங்க, சொல்லுங்க. எங்களுடைய அக்கா வந்தால் இந்தியாவில் ஆ சொல்லி அதை சொல்லுங்க.
அதான் நான் சொல்ல போறேன்.
சொன்ன நாங்கள் அதே
இந்த வழிபாடு வந்து இந்தியாவில காலாகாலமா தொடர்ந்து நடக்கிறதுனால அதை அந்த பக்தியை இங்க வரணும்னு சொல்லி
அதை நேர்த்திக்காகத்தான் நாங்கள் இப்படி செய்கிறோம். ஒரு நேர்த்தியை கொண்டு
எனக்கு சொல்ல வரணும். அவர் கொஞ்சம் சிம்பிளா சொல்லிட்டா முடியும்.
ஒரு ஆள் சொல்லுங்க. நீங்கள்
இல்லை, நீங்கள் சொல்லுங்க. ஆரம்பத்தில் நாங்கள் தொடங்கிக்கல கொஞ்சம் பேர் இருக்கு.
ஆ
ரெண்டாவது வருஷம் இப்போ இந்த வருஷம் நூற்றி ஐம்பது பேர் வரக்கூடிய மாதிரி இருக்கு.
என்னத்துக்காக ஒரு நேர்த்திக்காகத்தான் நாம் செய்கிறோம்.
இல்லை, நாங்களாவே அவையில் இருக்காங்க
அவை வந்து ஒரு வருஷமா நடக்கிறாங்க. வேளாங்கண்ணிக்கு கொடியேறி தான் நாங்கள் நடந்து நாளைக்கு.
வச்சு
அதெல்லாம் வீட்டுல இருக்கிறான்னு சொல்லக்கூடாது. வீட்டுல அப்படின்னு சொல்லக்கூடாது.
வீட்டுல என்ன அனிலாத்து உள்ளது கோயில தான் இனி செய்யணும் தம்பி.
கோயில்ல என்ன நடக்கும்?
கோயில் எங்கட கோயில் இதெல்லாம் செய்ய வேணும். திருவண்ண செய்யறது இல்லை.
வணக்கம் நேயர்களே, நான் PARIS CHANDRAN. என்னென்னு சொன்னால், இன்றைய நேரம் வந்து கோப்பாயிலிருந்து ஒரு பக்தர் கூட்டம் இங்கே வேளாங்கண்ணியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
இங்க அங்க தண்ணி மனது மனது போகும். என்ன இது
இவர்கிட்ட சில இதுகளை கேட்க போன்றோம், பாருங்களா.
இவரான் தான் வெளிநாட்டுல இருக்கிறவர். இங்க என்ன நிகழ்வு?
வணக்கம் அக்கா, நீங்க எங்கேருந்து வரீங்க?
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் கோப்பாய் தென்கோவை மாதா செல்வநாயகிரி மாதா ஆலயம்
கொஞ்சம் மைக் மைக் மைக்கை
மைக் மைக்.
எங்கட கோப்பாய்.
வை.
ஆ,
நாங்கள் கோப்பாய் தெற்கில புனித மரியன்னை ஆலயம், அங்கிருந்தான் நாங்கள் வாரோம். இதோட இந்த வருஷத்தோட நாங்கள் இது மூன்றாவது தடவையா நடந்து வாரோம் உங்களோட அன்னை வேளாங்கண்ணி கோயிலை நோக்கி.
மூன்று வருஷமா வரீங்க தொடர்ச்சியா?
ஓ, தொடர்ச்சியா மூன்று வருஷமா வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ, என்ன நோக்கம், என்ன நேர்த்தி?
நேத்தி என்ன இல்லை, இது வந்து எங்களோட ஊர்ல வந்து ஒரு குடும்பம் வந்து இந்தியாவுக்கு போனவ. அப்ப இந்தியாவுக்கு போய் அங்க நீண்ட காலமா இருந்து இந்த அன்னை வேளாங்கண்ணி பக்தியை இந்தியாவில இருந்து நீண்ட மைல்கள் கூட நாள் கணக்காக கூட நடந்து தொடர்ந்து இந்த பக்தியை செய்து அன்னை வேளாங்கண்ணி ஊடாக நிறைய அருள் வளங்களை பெற்று அவன் குடும்பம் எல்லாம் இன்றைக்கு அன்னை வேளாங்கண்ணி இந்த அருளாளர் நல்லா இருக்கணும். அப்ப அவ நீண்ட காலமா ஊருக்கு வரணும் ஊருக்கு வரணும் அவ ஹஸ்பண்டும் இந்த ஊருக்கு வந்த இடத்த வரைக்குள்ள தன்னுடைய இந்த அன்னை வேளாங்கண்ணி மாதாவை கொண்டு வந்தவா. அது மிகவும் ஒரு புதுமையான ஒரு அந்த அன்னை வேளாங்கண்ணி மாதா. அப்ப அந்த அன்னை வேளாங்கண்ணியோட இங்க வந்து அவ அந்த பக்திய எங்கட ஊர்ல தொடக்கினவா போன வருஷத்துக்கு முதல் முறை. அப்ப தொடக்கி இன்றைக்கு போன வருஷத்துக்கு முதல் முறை நாங்கள் அன்னை வேளாங்கண்ணி மாதாவை கொண்டு வராம சும்மா நடந்து அன்னை வேளாங்கண்ணி இந்தியாவுல கொடியேற நேரம் நாங்களும் அங்க தொடர்ந்து செபிச்சு தொடர்ந்து நவநாள் செய்து ஒன்பது நாட்கள் ஒன்பதாவது நாளா நாங்கள் இங்க நடந்து வந்து இங்க வந்து அருள் வேண்டினாங்கள். அந்த வகையில இங்கத்தை மக்கள் வந்து எங்களோட தங்களோட கோயிலுக்கு நாங்கள் வாரதை மிகவும் அன்போடு விரும்பி வரவேற்றிருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து இங்க வரணும், ஏன் நீங்கள் எங்களுக்கு அறிவிக்கா வந்த நீங்கள் ரெண்டு கூட முதல் முறை சொன்னதுக்கு அமைவாக இந்த ரெண்டாவது வருஷம் நாங்கள் எங்களோட அந்த அன்னை வேளாங்கண்ணி வந்து அந்த அன்னை வேளாங்கண்ணி மாதாவை கனடாக்கு கொண்டு போயிருந்ததால நாங்கள் அந்த அன்னை வேளாங்கண்ணியை பவனியாக ஒரு இங்க கோயிலுக்கு எடுத்து கொண்டு வரணும் என்று விரும்பினாங்க. அப்ப அப்ப ஆரம்பத்துல கொஞ்சம் மக்களோட ஆரம்பிச்ச இந்த அன்னை வேளாங்கண்ணி பக்தி இப்பொழுது கூடுதலான மக்கள் இப்ப இன்றைக்கு மட்டும் நூற்றி ஐம்பது பேர் இங்கே நாங்கள் நடந்து வரக்கூடியதாக இருந்தது. எங்களோட மக்களின் பக்தி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அப்ப போன வருஷம் அன்னை வேளாங்கண்ணியை கொண்டு வந்து தங்களோட கோயில்ல பின்னேரம் மட்டும் வச்சிருக்கணும்னு சொல்லி இங்கத்தை மக்கள் விரும்பினதால நாங்கள் அவ பின்னேரம் மட்டும் இங்க வச்சிருந்துட்டு இது பின்னேரம் மாலை தான் நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு போய் அங்க நாங்கள் மாதாக்கு எங்களோட இடத்துல ஒரு பெரிய சிறப்பான வழிபாடும் செய்து முடிக்க. இந்த வருஷமும் அந்த மாதா வந்து இப்ப கனடாவில் இருக்கிறபடியால நாங்கள் எங்களுக்கு ஒரு மாதாவை நாங்கள் அங்க வச்சிருக்கிறபடியா நாங்கள் இந்த வருஷமும் நாங்கள் எல்லா மக்களும் சேர்ந்து இங்க வந்திருக்கிறோம். அதால அதுக்கு முதலே இங்க மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா எங்களோட வரவேற்கிற முகாமாக தாங்களே எங்களுக்கு உணவுகள் மற்றும் குடிநீர் சகல வசதிகளையும் தாங்கள் எங்களுக்கு செய்தார்கள்னு சொன்னதால நாங்கள் எங்களுக்கு இந்த முறை அவைகள் காலை உணவு மதிய உணவு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எங்களோட சேர்ந்து ஒரு வழிபாடு செய்யறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். நாங்கள் இன்னும் காலமை வந்து நாங்கள் எல்லாரும் வழிபாடு செய்துட்டோம். இப்போது நாங்கள் இன்னும் ஒரு வழிபாட்டை இந்த பந்து மக்களோட சேர்ந்து செய்ய போறோம். இந்த நிகழ்வு வந்து ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். இந்தியாவில் அன்னை வேளாங்கண்ணி கொடியேறினோட நாங்கள் எங்களோட இடத்துல அந்த வழிபாட்டை தொடங்கி ஒவ்வொரு வருஷம் அன்னை வேளாங்கண்ணி இந்த புதுமையாலையும் இந்த வருகையாலையும் நிறைய மக்களுக்கு நிறைய அருள் கிடைச்சிருக்குது. எங்க கோயிலாலையும் சரி, எங்களோட அன்னை வேளாங்கண்ணி அம்மாவாலையும் சரி, கூடுதலான மக்கள் பலன் பெற்றிருக்கிறார்கள். வேண்டி ஜபிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த அருள் வரம் கிடைச்சிருக்கு. கூடுதலான ஆட்கள் இந்த முறை தாங்கள் நன்றி உணர்வோடு தான் இந்த நடப்பை புதிதாக எங்கட கோயில்ல மாத்திரம் இல்லை, உடுவில் மெல்வம் பங்கு, நீர்வேலி பரலோகமான ஆலயம், அச்சுவேலி போன்ற பல்வேறு இடங்கள்ல இருந்து கூட வந்து எங்களோட ஜாயின் பண்ணி இன்றைக்கு நடந்து இந்த யாத்திரைக்கு தங்களை அர்ப்பணிச்சு வந்திருக்கிறோம். இதுக்கு நாங்கள் வந்து எங்களோட மாதாக்கு இந்த அன்னை வேளாங்கண்ணியுடைய அழைப்புன்னு தான் நான் சொல்ல வேணும். ஆகவே நாங்கள் இந்த ம இந்த மக்களுக்கு எங்களை இன்று வரவேற்று எங்களுக்கு எல்லாவற்றையும் வழங்கி இந்த மக்களுக்கு நன்றி சொல்வதோடு அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கிற ஒத்துழைப்பு மிகவும் எங்களுக்கு இப்போ தொடர்ந்தும் நாங்கள் இந்த பவனியையும் இந்த வழிபாட்டையும் தொடர்ந்து செய்வதற்கு எங்களை ஆர்வத்தை தூண்டி இருக்கிறது. நன்றி.
இந்த ரெக்டர்ல கொண்டு வந்தீங்களா?
ஓ, டெக்டர்ல தான் நான் கொண்டு வந்தேன், லேண்ட் மாஸ்டர்ல. ஓ,
அங்க அந்த கொண்டு வந்த வேளாங்கண்ணி தான் உள்ள
உள்ளுக்குள்ள அவையல் தங்களோட அந்த வேளாங்கண்ணியை எப்பவுமே உள்ளுக்கு வச்சுட்டு பின்னேரம் மட்டும் எடுத்து கொண்டு போங்க தான் இங்கே மக்கள் கருத்து. தாங்களும் ஜபிக்க வேணும். இன்னும் கொஞ்சம் தலை சாப்பிட்டு முடிஞ்சோன்னே வரைவி நான் ஜபிக்க.
இந்த காலையில எத்தனை மணிக்கு இங்க வந்து சேர்ந்தீங்க?
நாங்கள் விடிய காலமே அங்கே ஆறு மணிக்கு வலிக்கிட்டு இஞ்சி எட்டரைக்கு வந்துட்டோம்.
எட்டரைக்கு வந்துட்டீங்க.
ம், நடதான்
நட நடையில கோப்பாயில இருந்து நடையில வந்து
ஓ நட.
நடந்து வந்த நாங்கள்.
இங்க இங்க மக்கள் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்றாங்களா?
ஓ
சாப்பாடுகள் எல்லாம் வந்து
அவேண்ட விருப்பத்தோட இந்த முறை நாங்கள் இன்னும் ஆர்வமாக வந்துருக்கோம். ஏன்னா போன முறை வரைக்கும் எங்களுக்கு உணவுகளை வழங்குறேன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனபடியாவே எங்களுக்கு உணவு த உணவுகளை தந்து எங்களை அவே எங்களுக்கு மதிய உணவு வழங்குறத நாங்கள் நிற்கிறோம். இல்லாட்டி போன வருஷம் நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் பூச முடியே போயிட்டோம்.
இங்க அவங்க கதைச்சிருக்கிறாங்க, அவங்க கட்டாயம் செய்வாங்க. அதுக்கேற்ற ஒழுங்கு நடந்துட்டு உங்களுக்கு ரெண்டு படியாக சாப்பிட்டு நீங்கள் பின்னேறம் தாராளமாக போகலாம். மற்றது உங்களோட இதோட நோக்கம் வந்து கட்டாயமா இந்த இந்தியாவில இருந்து வந்த அவங்களோட பங்குனி வந்து இதால
அவ வந்து அவாக்கு வந்து இந்தியாவிலேயே தொடர்ந்து நீண்ட யாத்திரை செய்த ஒரு அம்மா. அவ அங்கிருந்து அந்த அன்ன வேளாங்கண்ணியை கொண்டு வந்தபடியா அதே இதை நாங்களும் செய்யணும் எங்களுக்கு ஒரு பக்தியை உண்டு பண்ணபடியே தான் எங்கண்ட இடத்துல யாழ் மாவட்டத்துல கிட்ட இருக்கிற இந்த அந்தோனியார் அந்த வேளாங்கண்ணி கோயிலுக்கு நாங்கள் இங்க வரணும் பண்றதுக்குன்றதை நாங்கள் முடிவெடுத்து இங்க வாரினாங்க.
வேளாங்கண்ணி
விசா இல்லாம இருந்து மூன்று நாளையில விசா கிடைச்சது அவாவுக்கு.
மூணு மூணு நாள்ல விசா கிடைச்சிருக்காங்க.
ஓ, அவாவுக்கு இங்க வந்து இந்த பக்தி
எந்த நாடு?
கனடாக்கு.
கனடாக்கு மூணு நாள் விசா கிடைச்சிருந்த உடனே வேளாங்கண்ணி மாதா.
ஓ, அவ அந்த அருளால
இப்ப கூடின பக்தர்கள் இப்ப இந்த குருநகர் அன்னை வேளாங்கண்ணியை நோக்கி
அவாக்கு மட்டுமில்லை, நிறைய பேருக்கு வெளிநாட்டு பயணம்.
அவ நிறைந்ததால.
கட்டாயம் வந்து இருக்கிறாங்க. வேற வேற இடங்கள்ல இருந்தெல்லாம் கூடின பக்தர்கள் இந்த அன்னை வேளாங்கண்ணி மாதாவை நோக்கி வந்து இருக்கிறாங்க.
விளங்கல. ஆ.
இப்ப
ஓ, அதான் போன முறை குறைய இந்த முறை நூற்றி ஐம்பது பேருக்கிட்ட வந்திருக்கிறோம். அதுவும் இந்த முறை வேற வேற கிராமங்கள்ல இருந்து எங்களோட சேர்ந்து நடந்து வந்திருக்கிறோம். கோப்பாய் கோப்பாய் அயல் கிராமம், அச்சுவேலி, உடுவில், பச்சு அப்படி போன்ற கிராமங்கள்ல இருந்து எங்களோட சேர்ந்து இங்க நடந்து வந்திருக்கிறோம்.
நீங்க ஒவ்வொரு வருஷம் இந்த ஆடி மாசம்
ஓ, ஆவணி அங்க என்ன வேளாங்கண்ணி இந்தியாவுல கொடியேறல நாங்களும் அங்க நாங்கள் ஜெபிப்போம்.
இருபத்தொன்பது
அங்க எல்லாரும் சேர்ந்து பக்தியா அந்த நவநாள செய்தி இங்க வருவோம்.
ஆஹ் உங்களோட வேண்டுகோள் கட்டாயம் நிச்சயமா.
ஓ, நிறைய பேருக்கு எங்களை அன்னை வேளாங்கண்ணி வேண்டது நிறைய பேர் கிடைச்சபடியே தான் இன்றைக்கு நன்றி செலுத்தும் முகமாக தான் கூட பேர் வந்திருக்கிறோம். அதோட புதுசா வந்தார்கள் வந்து புது வேண்டுதல்களோட வந்திருக்கிறோம். அநேகமா கூடுதலான ஆட்களுக்கு இந்த முறை நாங்கள் ஜெபத்துக்கு இடையில ஒரு குடும்பத்துக்கு வந்து மகனுக்கு போன முறை சும்மா நார்மல் கார்டு கிடைச்சது, இந்த முறை அவருக்கு பெர்மனன்ட் ஆகிய கார்டு கிடைச்சிருக்குது. அதே மாதிரி மற்ற அந்த மக தம் தங்கச்சியா இருக்கும் அதே குடும்பத்தை சேர்ந்த இன்னொரு ஆட்களுக்கும் குடும்பமா போறது கூட பிஆர் கிடைச்சிருக்குது. அப்ப அவைகளெல்லாம் நன்றி செலுத்துறதுக்காக தான் இந்த முறை வந்திருக்கணும்.
நல்ல நல்ல நன்றி நன்றி.
இங்கே நடந்து வந்தவர் அமெரிக்கா போயிருக்கார் சுழற்சி.
ஆ ஓ, எங்களோட கோயில்ல ஃபர்ஸ்ட் டைம் நடந்து வந்தவர் இன்றைக்கு அவர் அமெரிக்காவில் இருக்கிறார்.
ஆ இங்கே
ம் அவ அப்ப நாங்கள் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு முறையும் நாங்கள் செபமால முடிய அவை தங்களோட தங்களோட குடும்பங்கள் நன்றியா எல்லாருக்கும் உணவு வழங்குவினோம்.
நிச்சயமா இந்த வேளாங்கண்ணி
மாதாண்ட புதுமையும் பக்தியும் எங்களை பெறணும்னு விருப்பம். உண்மையிலேயே அருள் பெரிய மிகப்பெரியது.
இந்த வேளாங்கண்ணி என்ன பக்தியுள்ள என்ன நாங்களே வந்து கொண்டாடி கொண்டாடி எங்களுக்கு நானே பிரான்ஸ்ல இருக்கிறோம். பிரான்ஸ்ல இருந்தா வந்து நான் இங்கே இந்த வேளாங்கண்ணி எங்கட குருநாருக்கு சம்பந்தப்பட்டது நாங்கள் டெய்லி வரணும்.
ஆ ஆ
ஒரு வியாழக்கிழமை இங்கே பூசை நடக்கிறோம். ம் வியாழக்கிழமை
அஞ்சரைக்கு பூசை விளக்கு நாங்கள் வார நாங்கள் ஓ கிழமை பூசைக்கு இல்லை வந்து கும்பிடுறாங்க.
வர நீங்க. ஆ நன்றிங்க நன்றிங்க.
ஆ
உங்களுக்கு வந்து உங்களுடைய இவ்வளவு நேரம் ரெண்டு விளக்கட்டங்களுக்கு இந்த பேட்டியை தந்தது நன்றியா.
thank you.
ரெடியா? இந்த வாகனத்தில் நாங்கள் அந்த மாதாவை நாங்கள் பவனியாக கொண்டு வந்து நாங்கள் இது இரவு ஃபுல்லாக சோடிச்சு இதை எல்லாம் அழகுபடுத்தி நான் கொண்டு வந்தது. மாதா உள்ளே இருக்கிற பார்க்கலாம்.
கோப்பாயிலிருந்து அன்னை வேளாங்கண்ணி சுருவம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த அந்த சுருவம் இதுதான். திருச்சிருவம் நான் கொண்டு வந்து வைக்கப்பட்டுள்ளது.
இந்த சின்னத்தை தான் கொண்டு வந்திருக்கோம் நாங்கள்.
ஆமாம். நான் கொண்டு வந்த மாலை போட்டு வந்தோம்மா எல்லா நாங்கள் இந்த மாலையை தான் ஒன்பது நாளும் விரதம் இருந்து களத்தில் போட்டு இன்று கடைசி நாளாக கொண்டு வந்து இங்கே கலட்ட வைக்கப்பட்டுள்ளது. எங்களோட செவம் எல்லாம் இதன் மூலம்தான் நாங்கள் நாங்கள் தெரிவித்து வருகிறோம்.
இந்த மாலை தான் நீங்கள் எல்லாரும் கழுத்தில் அணைஞ்சிருந்து கழுத்தில் போட்டிருந்து
ஓ களத்தில் போட்டு இங்கே கொண்டு வந்து கலட்டினோம். ஒன்பது நாள் விரதம் இருந்து விரதம் இருந்து களத்தில் போட்டு விரதம் இருந்து கடைசி நாள் இங்கே கொண்டு வந்து
ஒன்பது நாள் நீங்கள் கொண்டு வந்து இந்த இடத்துல நீங்கள் வச்சு
வச்சிருக்கிறோம்.
இந்த உங்களோட பத்தத்தை வேண்டுகோள் என்ன?
ஓ
மனம் உருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, அதிசயம் செய்பவரே, அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா, ஸ்தோத்திரம் ஏசையா. சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கி, ஐயா என்று சொல்லி சுகமாக்கி, என்று சொல்லி சுகமாக்கி, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா, ஸ்தோத்திரம் ஏசையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா, ஐயா சுமந்து தீர்த்தீரையா, சுமந்து தீர்த்தீரையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா, ஸ்தோத்திரம் ஏசையா. குருடர்களை பார்க்கச் செய்தி, முடவர்களை நடக்கச் செய்தி, ஐயா முடவர்களை நடக்கச் செய்தி, முடவர்களை நடக்கச் செய்தி.
தம்பி அங்கால விழுந்துருவா.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு.